ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஏற்கனவே வந்து உங்களுக்கு புட்டு வச்சு வீடியோ போட்டிருந்தேன். அரிசியை நம்மளே தயாரித்து, அரிசி மாவு தயாரித்து புட்டு வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் மிச்ச மாவு எடுத்து வச்சுருந்தேன். அதில் இந்த இருக்குது பாருங்க. அதுக்கு வந்து நான் இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன்னா, பால் கொழுக்கட்டையும் இடியாப்பமும் செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து பாத்திரத்தில் தண்ணி நல்லா சுட வச்சுருக்கேன், நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மாவு தண்ணி கொதிக்கட்டும். நம்ம வந்து முதல்ல கொழுக்கட்டைக்கு இதில் ஒரு டம்ளர் மாவு எடுத்து போட்டுக்கிறோம். போட்டுட்டு இப்போ இந்த மாவை பிசையணும். தண்ணி நல்லா இதை இது மாதிரி நல்லா கொதிக்கணுங்க. கொதிக்கும் போது இதில் வந்து நம்ம தண்ணி இது கரண்டியை வந்து இது மாதிரி பின்னாடி காம்பு எடுத்துட்டு தண்ணியை ஊற்றி ஊற்றி நம்ம அதையே கிண்டணும். ஏற்கனவே நம்ம வந்து மாவை வறுத்துருக்கோம், எண்ணெய் சட்டியில் போட்டு வறுத்துருக்கோம். இப்போ இதுலையும் கொஞ்சம் மாவு வெந்துடும். அவ்வளோதான். இது மாதிரிக்கே மாவை நம்ம கிண்டி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம வந்து இதை கையால் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். நல்லா சப்பாத்தி மாவு நம்ம எப்படி பிணையிறோமோ அதை மாதிரிக்கே. இதில் வந்து நம்ம நெய் இருந்தால் நெய் கூட நம்ம போட்டு மேலே அப்படியே தேய்ச்சி பிசைக்கலாம். இதை வந்து இப்படி சின்ன சின்ன உருண்டைகளாக இப்படி நம்ம உருட்டிக்கிறோம். வந்து இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. நம்ம கிளறின மாவை இப்போ வந்து ஒரு இன்னொரு ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுருக்கேன். வெல்லம் வெல்லத்தை வந்து நம்ம அதையும் காய்ச்சிக்கிறோம். வெல்லம் தனியாக காய்ச்சிக்கிறோம். இப்போ வந்து அந்த சுடு தண்ணியில் நம்ம உருட்டி வச்ச உருண்டையெல்லாம் இதில் நம்ம தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சு விட்டு இப்படி ரெண்டு ரெண்டாக நாம் இதில் சேர்த்துக்கிறோம். நல்லா தண்ணி கொதிச்சு விட்டு தான் சேர்க்கணும். இப்போ நம்ம போட்ட உருண்டைகள் எல்லாமே வெந்துருச்சு பாருங்கள். இது மாதிரிக்கே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா தான் வந்துட்டு இப்போ வந்து இது கூட இப்போ நம்ம வந்து இந்த பக்கம் பாவு காய்ச்சணும்னா பாவு நல்லா கரைஞ்சிட்டு வெல்லமும் நல்லா கரைஞ்சிட்டு இந்த வெல்லத்தை வந்து இப்போ நம்ம இதில் சேர்த்து வெள்ளை கரைசல் இதில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும்.
இதில் வந்து நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கணும். ஏலக்காய் வேணுங்கிறவங்க சேர்த்துக்கணும், வேண்டாங்கிறவங்க ஆப்ஷன் தான் இது. நல்லா மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் இதை வந்து ஏன் நல்லா ஒன்று சேர்ந்து கொதிக்கணும். இதை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் பால், இது வந்து ஒரு டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சரி, அவ்வளோதான். இதை இறக்க வேண்டியது. பால் கொழுக்கட்டை தயார். தேங்காய் பாலை ஊற்றினதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வைக்க தேவையில்லை, இறக்கி வச்சிருவாங்க. இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா ஏலக்காய் போட்டுக்கலாம். இந்த பால் கொழுக்கட்டை வந்து என்னோடய பேத்திக்கு ரொம்ப பிடிக்குங்க. என்னோடய பேத்திக்காக தான் நான் செஞ்சேன். ஏன்னா நேற்றுக்கு லீவில் வந்து எப்படியும் நான் வீட்டில் இருப்பேன், என் பேத்தி என்னை தேடி வந்துடும், ஏதாவது செஞ்சு கொடுப்பேன். நேற்று எங்கள் அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு அவங்கள பார்க்க போயிட்டேன்னா, அதனால் என் பேத்தி வரலை நேற்றுக்கு வீட்டுக்கு. அதனால் நான் இன்னைக்கு கடைக்கு போகும்போது என் பேத்திக்கு கொண்டு கொடுத்துட்டு போக போகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.